அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது சிறுநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் தூக்கமின்மைக்கு ரொம்ப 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 எளிமையான அக்குபிரஷர் வழிமுறையை சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு இன்றைக்கி தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. வயதானவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள், இப்படி பல்வேறு வயதினருக்கும் இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது. அதுக்கு முக்கியமாக சில காரணங்கள் நம்ம கவனிக்கிறதே இல்லை. அந்த மாதிரியான காரணங்களையும் குறிப்பிடுறேன், அதையும் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு அக்குபிரஷர் பாயிண்ட், ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளியிலையும் ஒரே சமயத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுக்க முடியும். அது எப்படிங்கிறது வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அந்த ரெண்டு புள்ளியிலையும் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். அது குழந்தைகளாக இருக்கலாம், இளம் வயதினராக இருக்கலாம், வயதானவர்களாக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரியவங்களுக்கு தூக்கம் வர்ற நேரத்தில் தான் குழந்தைங்க முழிச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ணுங்க. இது எல்லா தாய்மார்களும் பெற்றோர்களும் சிரமப்படுற ஒரு விஷயம். நல்ல தூக்கம் வர்ற சமயத்தில் சத்தம் போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக காமிச்சிருப்பேன். அந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்குறப்போ குழந்தைங்க கொஞ்ச நேரத்தில் தூங்க ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் கூட சில சமயத்தில் இரவில் ஏதோ ஒரு காரணத்தினால முழிச்சுக்கிட்டு தூக்கம் வராமல் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுத்து நல்ல ஒரு தூக்கத்தை உடனடியாக ஏற்படுத்திக்கலாம். சில சமயங்களில் இந்த மாதிரி தான் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நான் சிலருக்கு நம்ம கவுன்சிலிங் சென்டரில் அழுத்தம் கொடுத்து காமிச்சிக்கிறப்போ ஒரு இருபது முப்பது தரம் அழுத்துறப்போ அப்போவே கொட்டாவி விட்டவங்களும் உண்டு. பல பேருக்கு இது நடக்கும். நீங்களே கூட இதை சோதனை செஞ்சு பார்க்குறதுக்காக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஒரு முப்பது நாற்பது முறை விட்டு விட்டு அழுத்தம் கொடுங்க, அந்த கொட்டாவி உணர்வு வந்துடும். அந்த மனசு அமைதியாகும், உடல் ஓய்வு நிலைக்கு போகும், தூக்கம் தானாக வந்துடும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க, வயதானவங்க பகல் நேரத்தில் அப்பப்போ குட்டி தூக்கம் போட்டு ராத்திரி தூக்கம் வரல, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு உடல் உழைப்பும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வழக்கமாக இருந்ததை விட வயதான காலத்தில் உடல் உழைப்பும் குறைவாக இருக்கும். அதனால் இரவு தூக்கம் வந்து குறைவாக தான் தேவைப்படும். ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்காமல் அவங்க பகலில் தூங்குறத ஒரு பெரிய தூக்கமாகவே நினைக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி தூக்கம் வரலங்கிறத பெருசாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வழிமுறையை பயன்படுத்துகிறப்போ இரவு தூக்கம் சிறப்பாக இருக்கும், ஆழ்ந்த தூக்கமாகவும் இருக்கும். இடையில நடுராத்திரியில் எழுந்துக்கிட்டாலும் அப்பவும் இந்த வழிமுறையை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்துக்கிறப்ப தூக்கம் சிறப்பாக இருக்கும். இன்னும் சிலர் யோகா கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகாவுக்கு போவாங்க. அதில் நல்ல ஓய்வு கிடைச்சிரும், தியானத்தில் நல்ல ஓய்வு கிடைச்சிரும். அதனாலேயும் சிலருக்கு தூக்கம் குறையும். இதில் இன்னும் வேடிக்கையாக சிலருக்கு என்னன்னா, அபூர்வமாக சிலர் தியானம் செய்கிறேன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டே நல்லா தூங்கிட்டு அதனாலேயும் இரவு தூக்கம் கெடுறது உண்டு. அது அபூர்வமாக நடக்கிறது உண்டு. இப்படி இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் கவனித்து அதை சரி செய்துக்கிட்டாலும் இரவு தூக்கம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். குழந்தைகள், பெரியவர்கள் இவங்களுடைய தூக்கத்தை பற்றி பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவியர், இளைஞர்கள் இவங்களுக்கும் தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கி செல்ஃபோன், லேப்டாப், டிவி, கம்ப்யூட்ரு இந்த மாதிரி இது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு ராத்திரியில் ரொம்ப நேரம் கழித்து தூங்குறத ஒரு வழக்கமாக பண்ணிக்கிட்டாங்க. அது உடலுக்கும் மனதுக்கும் எந்த அளவுக்கு தொந்தரவு அப்படிங்கிறத எவ்வளவு சொன்னாலும் இன்றைய இளைஞர்களும் மாணவ மாணவியரும் உணர்றதே இல்லை. அந்த ஒளிர் திரைகளை பார்க்க பார்க்க அவங்களுடைய உடலும் மனதும் ஓய்வு நிலைக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குது. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி இதெல்லாம் விட்டுறணும் அப்படின்னா யாருமே கவனிக்கிறது இல்லை. இருந்தாலும் இன்றைய சூழலில் படிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் அந்த மாதிரி ஒளிர் திரைகளை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதாவது க்ளோ ஸ்க்ரீனை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். சமீபத்தில் என்கிட்ட ஆலோசனைக்கு வந்த ஒரு பெற்றோர் தங்களுடைய பசங்க பள்ளியில் பாடம் நடத்துகிறப்ப தூங்கிடுறாங்க, எக்ஸாம் ஹாலில் கூட தூங்கிடுறாங்க சார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் இரவு தூக்கம் ஆழ்ந்த உறக்கமாக இல்லாததுனால மற்ற மற்ற சமயங்களில் அந்த உடலாகப்பட்டது தனக்கு தேவையான தூக்கத்தை தூங்குறதுக்கு முயற்சிக்குது. பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி மாலை ஐந்து முதல் எட்டு வரை சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இதற்கு அற்புதமான தீர்வு தான் இந்த அக்குபிரஷர் புள்ளிகள். இந்த இரண்டு புள்ளிகளில் அழுத்தம் கொடுக்குறப்போ மிக அருமையான ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்க முடியும். இந்த இரண்டு புள்ளிகளில் ஒரு புள்ளி ஹெச் நைன், நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெச் நைன் அதாவது இதய சக்தி ஓட்ட பாதையில் ஒன்பதாவது புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுண்டு விரலினுடைய நகைக்கண் ஓரமாக உள்பக்கமாக கைக்கு உள்பக்கமாக இந்த ஹெச் நைன் இருக்குது. சாதாரணமாக இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால கண்ணில் ஏற்படுற வலி, கண் செவந்து போகிறது, வாய் புண்ணாகிறது, மன அழுத்தம், மனதில் ஏற்படுற ஒரு பதட்டமான ஒரு உணர்வு, நினைவிழந்து போகிறது, மன அமைதி இல்லாமல் இருக்கிறது, மன தெளிவு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் சரியாகும். இது மட்டும் இல்லாமல் வலிப்பு, பக்கவாதம், இதயம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள், இதயத்தில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டது, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டு போகிறோன்னா கூட அந்த சமயத்தில் கூட ஒரு முதலுதவி ஃபஸ்ட் எய்டு பாயிண்ட்டாக இதை அழுத்தி கொடுக்கலாம். அப்படி அழுத்தம் கொடுக்குறப்போ அவங்க சிரமம் இல்லாமல் மருத்துவமனைக்கு போய் நல்லபடியாக சிகிச்சை எடுத்துக்க முடியும். அது வரலும் அவங்கள நல்லா தாங்குற அளவுக்கு, மனதை திடப்படுத்துகிற அளவுக்கு, உடலை திடப்படுத்துகிற அளவுக்கு இந்த புள்ளி உதவி செய்யும். அதே மாதிரி அதே சுண்டு விரலில் நகைக்கண்ணுக்கு வெளி ஓரத்தில் எஸ்ஐ ஒன் அப்படிங்கிற சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதையின் முதல் புள்ளி இருக்குது. இந்த புள்ளியில் நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால மார்பகம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது சிகிச்சை புள்ளியாக இருக்குது. மார்பகத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகள், சீல் கட்டிகள், ஒரு அழுத்தம், இதெல்லாம் சரியாகிறதுக்கும் பால் சுரப்பு குறைபாடுக்கும் இது சிகிச்சை புள்ளியாக இருக்குது. காய்ச்சலுக்கும் வலிப்பு நோய், நினைவிழந்து போகிறது, தொண்டை கரகரப்பு, தலைவலி, கண்கள் செவந்து போகிறது, காது வலி, தலைவலி, தலை சுற்றல், இமை படலத்தில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கை அதுக்கப்புறம் தோல் இதில் ஏற்படக்கூடிய வலி, பலவீனம், இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியதாக இந்த எஸ்ஐ ஒன் இருக்குது.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
இந்த ரெண்டு புள்ளிகள்லையும் நீங்கள் படத்தில் பாருங்கள், அந்த வீடியோவில் எப்படி அழுத்தம் கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே சமயத்தில் இரண்டு புள்ளிகளையும் அழுத்தம் கொடுத்துடலாம். இந்த இரண்டு புள்ளிகளையும் அழுத்துறப்போ உங்களுடைய விரல்களை மேல் பக்கமாக வச்சுக்கிட்டு, வீடியோவில் பார்க்குற மாதிரி மேல் பக்கமாக வச்சுக்கிட்டு அழுத்தம் கொடுங்க. பக்கவாட்டில் வச்சிங்கன்னா அந்த புள்ளியில் அழுத்துறது இடம் மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேல் பக்கத்தில் இருந்து வச்சு முப்பது நாற்பது முறை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ நீங்கள் அழுத்தம் கொடுக்கறதா இருந்ததுன்னா விரலை நீட்ட சொல்லிட்டு ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் இரண்டு விரல், அதாவது ஆள்காட்டி விரல், பெருவிரல் ரெண்டு விரலையும் பயன்படுத்தி மேலே இருந்து மெது மெதுவாக விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம். முப்பது நாற்பது முறை அழுத்தம் கொடுக்கலாம். இரவு நேரத்தில் அல்லது நடு இரவு விழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் இதை பயன்படுத்தலாம். மிக அற்புதமான ஆழ்ந்த உறக்கத்தை இந்த புள்ளிங்க கொடுக்கும்.
செலவே இல்லாத, சிரமம் இல்லாத எளிமையான இந்த வழிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பயனடைய உதவி செய்யுங்க. எவ்வளவோ பேர் இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் பல்வேறு காரணத்தினால தூக்கம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் மனம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த அக்குபிரஷர் புள்ளிகள் அதை சரி செய்யும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அதனால் மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்வோம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் வணக்கத்தையும் நன்றின்னு சொல்லிக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.